பிரதர்
இந்த வண்டிக்கு ஃபைன் போட்டு நான் மாதம் மாதம் டேக்ஸ் கட்டுறேன், எல்லாமே கட்டுறேன். சார் ஏமாற்றி ஃபைன் போட்டிருக்காரு, லஞ்சம் வாங்குறாரு. இந்த 1000 ரூபா ஃபைன் போட்டிருக்காரு, பில்லை பார்த்துக்கோங்க. எத்தனை நாளாக ஃபைன் போடுறாருன்னு கேட்டால் அப்படி தான் போடுவேன், என்ன செய்வேன்னு கேட்குறாரு.
சரி, பேசிட்டு எல்லாம் வாங்க தம்பி, இங்க வாங்க. ஏன் ஹெல்மெட் போட மாட்டீங்களா? உங்கள் லைசன்ஸ் கொடுங்க. லைசன்ஸ் கொடுங்க. ஆ, நான் எதுக்கு ஃபைன் பண்ணணும்?
சார் இன்னும் அவர் அந்த பக்கம் கிராஸ் பண்ணலையா சார்? எங்க வண்டி முன்னாடி சார் சொன்னாரு
யாரு? சரி, நான் வண்டியில் வரதான் போட்டுறேன் நான்.
சார். இன்னும் அந்த பக்கம் கிராஸ் பண்ணலையா சார்?
ஏன் கிராஸ் பண்ணுறாரு பண்ணல, வண்டியில் வரலான்னு போட்டுறேன்.
சார் நீங்க அங்க இருந்தீங்களா சார்?
தம்பி தேவையில்லாம பேசக்கூடாது.
நான் எதுவும் பேசல சார். நீங்க ஃபைன் கட்டுங்க.
ஆ, தேவையில்லாம பேசக்கூடாது.
நான் எதுவும் நான்
ஹலோ பிரதர்,
இந்த பெரிய வண்டி ஈச்சர் வண்டிக்கு ஃபைன் போட்டிருக்காங்க. திருப்பி இன்னொரு வண்டிக்கு டூ வீலரில் என்னன்னு கேட்க வந்தீங்க, அதுக்கும் நீங்கள் ஃபைன் கட்டுங்க, அப்படி தான் போடுவோம் அப்படின்ட்டாங்க. அதுக்கு தான் சரி.
இல்லை, அந்த ப்ரெஸ்ஸு தானே நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு வீடு எவ்வளோ நாள் எடுக்குது?
ஏன்னா எமர்ஜென்சி தேவை. எனக்கு நான் சார் வந்து சரி, ஸ்டேஷன் போன கொடுங்க. நான் லஞ்சம் கேட்குறேன். ஆமாம், அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்துட்டார்.
இது ஸ்டேஷனில் ஒரு பாலாஜி சார் யாராச்சும் இருந்தால் இது எடுத்துகிட்டு வர சொல்லுங்கள் சார். பசங்க. ம்.
நான் ஒன்றுமே பேசல சார். நான் ஸ்டேஷன் பேசி வர சொன்னேன், அவ்வளோதான்.
டிரைவர் பேச மொழி
நீங்கள் அவர்கிட்ட கேளுங்க. நீங்கள்
கிரிச்சு கொடுத்தாச்சா?
திருச்சி கொடுத்தா சார், ரைட்டாக நான் லஞ்சம் கேட்குற வைக்கிறேன்னு ஃபோன் பண்ணி சொல்கிறாப்புல எல்லாத்துக்கும்.
அதுதான் சொல்லக்கூடாது.
இவர் ஹெல்மெட் போடாமல் வந்து எனக்கு சண்டைக்கு வராரு இவர்.
நம்ம பேச்சை வந்து அவங்க செய்கிற தப்பை நம்ம சொன்னோம் அப்படின்னோம்னா ஏதாவது ஒன்று இஷ்யூ பண்ணுறது.
ஆ ஆ
அப்போ லஞ்சம் கேட்குறாருன்ற மாதிரி ஏதாவது இருந்தால் அதை
சொல்லுங்க. ரெண்டுமே இல்லை, அதுக்கு ஃபைன் பண்ணுறோம், அவ்வளோதான். அது எங்கள் வேலை. வந்து அவர் வந்து நான் ரூபா வாங்கினேன் லஞ்சம் வாங்கினேன்னு சொல்லி என்னை மிரட்டுறாரு அவர்.
கிரிச்சு கொடுத்தாச்சா? ஏய், கிரிச்சு கொடுத்தாச்சா கொடுக்கலையா?
இத்தனை ஹெல்மெட் போடாமல் வர்றாரு அவர்.
சரி, கொடுத்தாச்சா கொடுக்கலையா?
அவரு திருப்பி கொடுத்தாரு சார்.
ரைட்டு.